வணக்கம். நகர்வலம் செய்திகள். சாலை பாதுகாப்பு, போதைப் பொருள் விழிப்புணர்வு பிரச்சாரம் எஸ்.பி. பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்வுக்கு எஸ்.பி. சீனிவாச பெருமாள் தலைமை வகித்து பேசும்போது, மாணவ மாணவிகள் ஒவ்வொருவரும் கட்டாயம் சாலை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றுவது அவசியம். சாலையை கடக்கும்போது நின்று பார்த்து செல்ல வேண்டும். அதேபோல் போதைப் பொருட்கள் உட்கொள்வதால் ஏற்படும் தீமைகள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்தும், பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க வேண்டும். பெண்கள் உதவி மையத்தின் இலவச தொலைபேசி எண் 181, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் குறித்து 1098 என்ற இலவச தொலைபேசி எண்ணில் புகார் செய்வது தொடர்பாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றார். தொடர்ந்து காவல் உதவி செயலி மற்றும் குழந்தை திருமணம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக காவல் அலுவலக சுற்றுச்சுவரில் விழிப்புணர்வு ஓவியங்கள் வரைந்த அரசு பள்ளி மாணவர்களை பாராட்டி சான்றிதழ், பரிசுகளையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் திருவள்ளூர் துணை காவல் கண்காணிப்பாளர் தமிழரசி, போக்குவரத்து காவல் ஆய்வாளர் நாகராஜன் மற்றும் மாவட்ட தனிப்பிரிவு ஆய்வாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நகர்வலம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் மதனகோபால்.